இந்த டார்க் ரூமில் ஒரே ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றணும், கேண்டில், அதை பற்ற வைக்கணும். லைட், கேண்டில் லைட்டில் இருக்கணும். இப்போ ஒரு மெழுகுவர்த்தி பற்ற வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன ஆகும்னா அந்த வெளிச்சம் வந்து எல்லா இடங்களுக்கும் போகும். அப்படி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த பயிற்சியில் எப்பப்பெல்லாம் மெழுகுவர்த்தி டார்க் ரூம் அப்படின்னு சொல்கிறனோ நீங்கள் புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு மெழுகுவர்த்தி பற்ற வச்சிங்கன்னா அதோட மற்ற பக்கத்தையெல்லாம் அடைச்சி மேல் பக்கம் அடைச்சிட்டு நம்ம உட்கார்ந்துருக்கோம் இல்லைங்களா, நமக்கு மட்டும் வெளிச்சம் வர மாதிரி இருக்கணும், நம்ம மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கணும். அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு செட்டப் பண்ணிக்கங்க. ஒரு ரெண்டு அட்டை இருந்துச்சுன்னா ரெண்டு பக்கம் வச்சு மெழுகுவர்த்தி பற்ற வைக்கிறீங்க. ஒரு அட்டை, ஒரு புக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஹார்டாக இருக்கும் இல்லைங்களா, நோட்டெல்லாம் வந்து அட்டை வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி அட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த நோட் அட்டை எடுத்துக்கலாம். அதை வந்து இப்படி வைக்கலாம். நீங்கள் வச்சுட்டு மேலே ஒரு ஏதாவது ஒரு தட்டு அந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா, ஏன்னா மெழுகுவர்த்தியோட வெளிச்சத்துக்கு அந்த வெப்பத்துக்கு வந்து மேலே தான் பேப்பர் வச்சிங்கன்னா எரிஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு செட் பண்ணிக்கங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. அது நீங்கள் எப்படியோ செட் பண்ணிக்கோங்க. ஒரு மெழுகுவர்த்தி பற்ற வைக்கணும். இருட்டு அறையில் மெழுகுவர்த்தி ஒன்றே ஒன்று பற்ற பற்ற வைக்க வேண்டும். அதன் எல்லா திசைகளையும் அடைக்க வேண்டும். நாம் உட்கார்ந்துருக்கோம் இல்லைங்களா, நம்ம திசையில் மட்டும்தான் ஓப்பனிங் இருக்கணும். மேலே பக்கவாட்டில் எல்லாம் அடைச்சிருக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு செட்டப் நீங்கள் பண்ணிக்கங்க. செஞ்சுட்டு அந்த மெழுகுவர்த்தி ஆடாமல் இருக்கணும். ஃபேன் பெரிய ஹெவியாக போட்டு அந்த மெழுகுவர்த்தி வேகமாக அப்படி இப்படி அசையக்கூடாது. அதே சமயத்தில் அது வந்து அவிஞ்சிடக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஓகேங்களா? வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் மூணு விதமான பயிற்சி இருக்குது. அதாவது சிறிய எழுத்துக்களை படிக்கும் பயிற்சி, பொடி எழுத்துக்களை படிக்கும் பயிற்சி, நுண் எழுத்துக்களை படிக்கும் பயிற்சி. இப்படி மூணாக பிரிச்சுக்கோங்க. முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஸ்மால் லெட்டர்ஸ், ஸ்மால் பிரிண்ட், அந்த பேப்பரை வச்சு என்ன பண்ணுறீங்க, அந்த மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் நீங்கள் படிக்கணும், பொறுமையாக படிக்கணும். அப்போ அது ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் ஒரு பிரிண்ட் எடுத்துகிட்டு, ரொம்ப அதுக்காக வந்து பத்து பேஜ் எழுதிட்டு உட்காந்து ரொம்ப நேரம்லாம் படிச்சுட்டு இருக்க வேண்டாம். பாருங்கள், இவ்வளோதான். ஒரு ரெண்டு பேஜ் இருக்கலாம், ஒரு பேஜ், ரெண்டு பேஜ், அதிகபட்சம் மூணு பேஜ், மூணு பக்கத்தில் கொஞ்ச நேரத்தில் படிக்கிற மாதிரி. இப்படி பேப்பர் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்மால் லெட்டர்ஸ், சிறிய எழுத்துக்களை வாசிக்கிறீங்க. அதே மாதிரி இந்த ஃபைன் லெட்டர்ஸ், ஃபைன் பிரிண்ட், இதை வாசிக்கிறீங்க. அதே மாதிரி மைக்ரோ படிக்கிறீங்க. இந்த பயிற்சியை நீங்கள் அவ்வளோதான் பாருங்கள், இவ்வளோதான் பாருங்கள். இதில் எழுதி பாருங்க, ரெண்டு நாலு பேராகிராஃப் இருக்குது, படிக்கிறீங்க, அவ்வளோதான். இப்படி இருட்டு அறையில் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் சிறிய எழுத்துக்கள், பொடி எழுத்துக்கள், நுண் எழுத்துக்கள், இப்படி மூன்று விதமான எழுத்துக்களை மாற்றி மாற்றி படிக்கும் பொழுது கண்கள் அந்த இழந்த சக்தியை மீண்டும் கிடைக்கிறது.